ஹாய் பட்டர்ஃப்ளைஸ், அந்த கூட்டத்துக்கு நடுவுல இருக்கீங்களே, நீங்க தான் நீங்க தான் நீங்களே தான். இங்க வாங்க, கிட்ட வாங்க, பயப்படாதீங்க. நல்ல விஷயம் சொல்றதுக்கு தான் ஐயா உங்களை கூப்பிட்டு இருக்காரு. நீங்க வாழ்க்கையில முதல் படி எடுத்து வச்சுட்டீங்களாம், ரொம்ப போராடி. ஆனா இப்போ ரெண்டாவது படி எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்களா? ஏன் அவர் மேல நம்பிக்கை இல்லையான்னு கேட்க சொன்னாரு. இல்லைங்க ஐயா, கேட்க சொன்னாரு. கண்டிப்பா கொஞ்சம் அதட்டலா கேட்க சொன்னாரு. நான் வந்து கொஞ்சம் வேணாம் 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 அப்படின்னு சொல்றேன். எதுக்கு பயப்படுறீங்க? அவரு தான் உங்க கூடவே இருக்காரே, உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அவர் என்ன சொன்னாருன்னா, உங்களோட வாழ்க்கை முழுக்க அவர் உங்க கூட வருவாராம். அதனால நீங்க எத்தனை படி ஏறினாலும் உங்க கைப்பிடிச்சு நடப்பாராம். பயப்படாம ரெண்டாவது படியை எடுத்து வைங்க, உங்களோட வாழ்க்கையில நல்லா ஓஹோன்னு வருவீங்க அப்படின்னு சொல்ல சொன்னாரு. சொல்லிட்டேன் ஐயா. இப்ப அவராச்சு நீங்களாச்சு, நீங்க ரெண்டு பேரும்.